நமச்சிவாய. அண்ணாமலையார் தொடரில், அண்ணாமலை பற்றிய தொடரில் நம்ம நேற்று வந்து கிரிவலம் போகிறது, அந்த கிரிவலத்தை எந்த நேரத்தில் போகலாம் அப்படிலாம் பார்த்தோம். அப்போ ஒரு கிரிவலம் என்பதை நாம் வந்து அண்ணாமலையாரோட கிழக்கு கோபுரத்தில் ஆரம்பித்து நம்ம பொறுமையாக அப்படியே சுற்றி வந்து அண்ணாமலையார் வாசலில் வந்து நின்றுட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம எதுக்காக கிரிவலம் வந்தோம், எதெல்லாம் நம்ம தேவைன்னு நினச்சி கிரிவலம் வந்தோம், அதெல்லாம் சாமிகிட்ட வேண்டி எனக்கு இதெல்லாம் மாற்றி கொடு சாமி அப்படின்னு போய் நம்ம கேட்குறோம். அப்படி கேட்பது சரியா தவறா அப்படிங்கிறத விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேசுகிறோம். அதாவது சாமிகிட்ட போய் கேட்குறோம், நம்ம சாமி நம்ம கேட்குறோம் தப்பு இல்லை அப்படின்னா அதில் உடைய ஒரு ஆழ்ந்த உள்ளர்த்தம் ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் அளவுக்கு தான் நீங்கள் எதையுமே கேட்குறீங்க. ஆனால் இறைவன் வந்து அவனது வல்லமையில் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அண்டங்கள், கோள்கள், சூரிய குடும்பங்கள் என்று எவ்வளவோ விஷயம் வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. அப்போ அவ்வளோ இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே மிக சரியாக அவனால சுத்தப்படுதுன்னா, உங்க வாழ்க்கையில அந்த மாதிரி ஒரு கோல்ல இருக்கக்கூடிய ஒரு, அதுல ஒன்பது கோல்ல இருக்கிறதுல ஒரு கோல்ல இருக்கக்கூடிய ஒரு மா மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு உயிரான உங்களது தேவை என்பது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிறுமையான ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சத்தையே இயக்க வல்லவனாகிய இறைவன் உங்களுக்கு கொடுக்க நினைப்பது என்னவென்றால் அவனது தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்கணும் என்று அவன் நினைப்பான். ஆனா நீங்க போய் என்னன்னா, எனக்கு இதெல்லாம் நீ கொடுக்காத, நீ வந்து நான் கேட்கிறத கொடு அப்படின்னு நீங்க போய் நிற்பீங்க. அப்ப நீங்க அவன் கொடுக்கணும்னு நினைக்கிறத நீங்க கேட்கிறேன்ற உணர்வோட அதை கெடுத்து கொள்கிறீர்கள் என்பதுதான் உண்மையான விஷயம். எனது வாழ்விலேயே அதற்கான ஒரு அடிப்படையான விஷயங்கள், எனது வாழ்வில் நடந்த சம்பவங்களையும் உங்களோடு நான் இந்த விஷயத்துல கண்டிப்பா பகிர்ந்துக்கிறேன். காரணம் என்னன்னா, எப்பயுமே நான் தொடர்ந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் தொடர்ந்து ஒரு ஐந்து வருடம் ஒரு பௌர்ணமி கூட விடாமல் நான் தொடர்ந்து கிரிவலம் போயிட்டு இருந்தேன். அப்ப தொடர்ந்து நான் கிரிவலம் போகும்போது ஒவ்வொரு ஆட்டியும் ஒவ்வொரு விஷயத்தை கேட்டுட்டே இருப்பேன். எனக்கு இந்த இந்த பிரச்சனை சரியாகணும், எனக்கு இந்த கடன் அடைக்கணும், இந்த இதில் எனக்கு பணம் வரணும், இங்கே எனக்கு இப்போ கடனுக்கு கேட்டிருக்கேன், இந்த கடன் எனக்கு கிடைக்கணும், இப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களாக கேட்டுகிட்டே இருக்கும்போது ஒரு தடவை பயணிக்கும் போது என்னன்னா, திடீர்னு நீ எதுவுமே கேட்காதையே, அவனா என்ன கொடுக்குறான்னா பார்ப்போமே அப்படின்னு உன் மனசுக்குள்ள ஒரு உள்ளுணர்வு. இந்த மனசுக்குள்ள உள்ளுணர்வுனா இந்த உள்ளுணர்வு யாரால் வந்தது என்றால் அதுவும் இறைவனால் தான் வந்தது. அப்போ அவன் வந்து என்ன சொல்றான், போய் நிற்கிறேன் சாமிகிட்ட போய் நின்றுட்டு, சாமி சுற்றி கிரிவலம் எல்லாம் சுற்றி முடிச்சுட்டு வந்து கையை நிறுத்தி கும்பிட்டு, எனக்கு எது சரின்னு நீ நினைக்கிறியோ, அண்ணாமலை அப்படியே அந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நிற்கிறேன், என்ன அண்ணாமலையாரே, எனக்கு எது சரின்னு நினைக்குதோ, என்னுடைய வாழ்க்கையில் எதை நான் பெற்றால் இன்னும் சிறப்புறுவேன் என்று நீ நினைக்கிறாயோ அதை எனக்கு நீ கொடு அப்படின்றதோட நிப்பாட்டிக்கிட்டேன். என்ன வேணும் எனக்கு, அது தேவை இது தேவைன்னு அது வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா போய் சாமி முன்னாடி நின்று நீ என்ன கொடுக்குறியோ கொடு அப்படின்ட்டு வந்துட்டேன். அடுத்த தடவை நான் கிரிவலம், அடுத்த மாதம் நான் கிரிவலம் போகிறக்குள்ளேயும் நான் வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். அது வரைக்கும் நான் சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினைக்கல. நம்ம தொழிலில் இருக்கிறது, அந்த தொழில் போட்டி, அது இது நம்மளுக்கு இருக்க பிரச்சனை, இது ரொம்ப சின்ன விஷயங்களில் மட்டுமே நான் கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தவன். எனக்கென்று சொந்தமாக ஒரு வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணமே எனக்குள்ள தோணலை அந்த சமயத்தில். அப்போ திடீர்னு நான் இதை சொல்லிட்டு வந்த உடனே திடீர்னு ஒரு நண்பர் ஒருத்தர் வர்றாரு. இங்கே நம்ம ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து ரெடிமேடாக வீடு கட்டி விற்கிறாரு, இதுக்கு லோனுங்கன்னு எல்லாமே ரெடி பண்ணிடலாம், நீங்கள் வந்து பாருங்க அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு நான் அவரை போய் பார்க்குறேன். அந்த இடத்த போய் பார்த்தோடனே மனைவியை கூப்பிட்டு வந்து பார்க்குறேன். பார்த்தோன்னே எனக்கு இடம் பிடிச்சிருச்சு. பிடிச்ச உடனே அவர்கிட்ட போய் சொல்கிறோம். சொன்ன உடனே நாங்கள் இந்த வீட்டை எடுத்துக்கலான்னு இருக்கோம். அந்த விற்கிற அந்த அந்த இடத்த அந்த பில்டர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களால் இதுக்கு லோன் கட்டி இந்த இடத்த வாங்க முடியுமா நல்லா யோசிச்சுக்குங்க அப்படிங்கிறார். அப்போ நம்மளே வாங்க வந்தாலும் கூட யாரோ வந்து இதை வாங்க விடாம நம்ம மேலே போய் இந்த டியூவெல்லாம் கட்டிடுவோமான்ற ஒரு நம்பிக்கை இல்லாதனமால பேசுகிறாரு அப்படின்ட்டு சரி அப்படின்ட்டு ஒரு லோன் கொடுக்குற ஒருத்தர்கிட்ட பேசி பார்க்குறோம், எங்களுக்கு லோன் கிடைக்குமா அப்படின்னு. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பில்டர்கிட்ட அவர் பேசுகிறார். பேசி இவங்களுக்கான லோனை வாங்கி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு, உங்களுக்கு எப்போ பணம் வேணும்னு சொல்லுங்கள், அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சரியாக இருக்குது, அதை நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உடனே அவர் உடனே முன்பணம் கொடுத்துட்றோம். அடுத்து வந்து இனிஷியலாக நம்ம அந்த லோன் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம இனிஷியலாக கட்ட வேண்டிய பணத்துக்கு கூட கையில் காசு இல்லை. அப்போ எப்பயோ வாங்கி போட்ட இடம், சதுரடி பதினஞ்சு ரூபான்ற ஒரு கணக்கில் வாங்கி போட்ட ஒரு இடம், அந்த இடத்த வந்து சரி விற்போம் அப்படின்னு போகும்போது அந்த இடம் வந்து நான் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல லாபத்தில் போய் அந்த இடத்த விற்று அதை கொண்டு அட்வான்ஸாக கொடுத்து அந்த இதில் அமைஞ்ச வீடுல தான் இப்போ உட்காந்து நான் உங்களோட பேசிட்டு இருக்கேன். ஏன்னா நான் எதையுமே கேட்கல. அங்கே போய் நான் கேட்டதாக அப்போது என்ன தேவைக்கு வந்து வேற ஏதோ பெரிய விஷயங்களாக இருந்தது. இன்று நான் இந்த இடத்தில் அமைதியாக உட்கார்ந்து உங்களோடு இதில் பேசி கொண்டிருக்கிறேன் என்றால் எனக்கு அடிப்படையான ஒரு தேவை ஒரு வீடு வேண்டும். அது எப்படி அமைய வேண்டும் என்பதை அவன் கருதி எனக்கு அருளியதுதான் இந்த வீடு. அப்ப நானா கேட்டிருந்தேன்னா நான் வீடா கேட்டிருக்க மாட்டேன், பணமா கேட்டிருப்பேன், எதையோ கேட்டிருப்பேன். ஆனால் அவனையாக கொடுக்க விடுங்கள். நீங்கள் கேட்டது வந்து எவ்வளோ பெரிய ஆளு, கோடி கோடின்னு எவனோ ஒரு கோடீஸ்வரன் போய் பெரிய ஆள் நினைக்கிறோம். எல்லா கோடீஸ்வரனையும் உருவாக்குற மிகப்பெரிய கோடீஸ்வரனாகிய இறைவன்கிட்ட போய் நீங்க அது வேணும் இது வேணும், எனக்கு எது நல்லதோ, எது இருந்தால் என் வாழ்வில் நான் சிறப்பாக இருப்பனோ, எது இருந்தால் என் வாழ்க்கையை நான் பரிபூர்ணமாக அனுபவிப்பனோ, அதை எனக்கு அருளக்கூடிய வல்லமையும் எனக்கு என்ன தேவை என்பதை தெரிந்தவனாகிய இறைவா, நீ எனக்கு அதை உகந்து கொடுத்தால் போதும். அதனால எனக்கு என்னுடைய தேவை உனக்கு தெரியும், அதை நீ எப்படி அருள்வாயோ அருளி ஆட்கொள் இறைவா என்று அவனிடம் வேண்டிவிட்டு நீங்க பாட்டு கிளம்பி வந்து பாருங்க. அடுத்த தடவை நீங்க போறக்குள்ளேயும் நீங்க எதிர்பார்க்காத விஷயத்தில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். அதனால இறைவனிடம் எதையும் கேட்டு கெடுத்து கொள்ளாதீர்கள். ஏன்னா நீங்க கேட்கறதெல்லாம் உங்களுடைய சிற்றறிவு அறிவு அளவுக்கு தான் உங்களால கேட்க முடியும். இதெல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு பெருசுன்னு நினைக்கிறீங்களோ அது இறைவனுடைய அளவுக்கு மிகவும் அற்பமானதாக இருக்கும். அதனால் நீங்க எனக்கு தெரிஞ்ச அறிவுக்கு இதை செய்ய அதை செய்யணும்னு சொல்லி இறைவனுக்கு கட்டளையிடுவதை விட எனக்கு எதை செய்ய வேண்டுமோ அதை நல்லபடியாக செய்து அதை எனக்கு உணர செய்ய இறைவான்னு கேட்டாலே போதும், எல்லாமே இறைவன் மிக சரியாக தருவார். அதனால கிரிவலம் போறீங்க, இறைவன்கிட்ட போய் நிற்கிறீங்க, இறைவா பரிபூர்ணமாக நான் என்னை உன்னிடம் சமர்ப்பித்து விட்டேன், நீ எனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை மிக சிறப்பாக எனக்கு கொடுத்து என் வாழ்க்கையை மேம்படுத்து என்பதோடு விட்டு உங்கள் விட்டு விட்டு வந்து பாருங்கள். உங்களோட வாழ்க்கை மிக மேன்மையாக அமைய கண்டிப்பாக அண்ணாமலையாரின் அருள் உங்களை ஆண்டு அருளும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.